ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, நீ ஒரு குழப்பமான சூழ்நிலையிலேயே உன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதில் உனக்கு பல்வேறு குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய குழப்பத்திற்கு உன்னால் தீர்வு காண முடியவில்லை என்று பல்வேறு நபர்களிடமிருந்து தீர்வுகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் உனக்கோ தீர்வுகள் கிடைத்த பாடில்லை. ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு தோன்றிய தீர்வுகளை உன்னிடம் சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள். யார் சொன்னாலும் அந்த ஆலோசனை உனக்கு உதவவில்லை என்று உன் மனம் சொல்கிறது. நீயோ குழப்பமான சூழ்நிலையில் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அந்த முடிவு நமக்கு சாதகமாக வருமா வராதா என்ற குழப்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சரி தங்கமே, உன்னுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உன்னாலே முடிவெடுக்க முடியவில்லை என்றால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி உனக்கு முடிவை சொல்வார்கள்? சற்று யோசித்து பார்த்தாயா? எப்பொழுதுமே அவரவர் பிரச்சனைக்கு அவரவர்களாலேயே முடிவை தரவில்லை என்றால் மற்றவர்களால் மட்டும் எப்படி ஒரு முடிவை தர முடியும் என்று நினைக்கிறாய்? குழந்தையே, இதுவரை உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ நினைத்தது நடக்கவில்லை என்பதற்கு காரணம் யார் என்று உனக்கு தெரியுமா? நீதான். அம்மா, என்னையே குறை சொல்கிறீர்களே என்று திரும்பி என்னிடம் கேட்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை நீதான் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உன்னுடைய பிரச்சனை என்னவென்று தெரியாதவர்களிடம் போய் ஆலோசனையை கேட்டு அந்த ஆலோசனையை செய்து நீ செய்ய வேண்டிய செயலில் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அதன் பின்பு உட்கார்ந்து யோசித்தாலும் நீ சந்தித்த கஷ்டங்கள் தீரப்போவதில்லை. உனக்கோ புரியவில்லை. ஆனால் நீ என்ன சொல்கிறாய்? அம்மா, நானாக ஒரு முடிவெடுத்தால் கூட அந்த முடிவு எனக்கு சாதகமாக இருப்பதில்லை. அதனால்தான் குழப்பத்தில் என்ன செய்யவென்று தெரியாமல் மற்றவர்களிடம் ஆலோசனையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர்களின் ஆலோசனையை செய்தாவது என் வாழ்க்கையில் வெற்றியை காணலாம் என்று நினைத்தால் அதுவும் என்னை தோல்விக்கே தள்ளிவிடுகிறது. நான் என்ன செய்வது என்று என்னிடம் கேட்கிறாய். தங்கமே, எப்பொழுதுமே நீ எடுக்கின்ற முடிவு உனக்கு சாதகமாக அமையாது என்று நினைக்க வேண்டாம். சற்று பொறுமையாக நீ முடிவை எடுக்க வேண்டும்.
ஒரு நாள் எடுத்துக்கொள், இல்லை என்றால் கூட இரண்டு நாட்கள் எடுத்துக்கொள், அதுவும் இல்லை என்றால் ஒரு வாரம் கூட எடுத்துக்கொள். ஆனால் உன்னுடைய பிரச்சனைக்கு முடிவை நீ மட்டுமே யோசித்து எடுக்க வேண்டும். அப்படி யோசித்து எடுத்தால் மட்டும்தான் அதில் உனக்கு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். நீ எடுக்கின்ற முடிவில் தோல்வி வந்தாலும் வெற்றி வந்தாலும் உன்னை மட்டுமே சார்ந்திருக்கும். அதே உன்னுடைய பிரச்சனைக்கு மற்றவர்கள் தீர்வை கொடுக்கும் பொழுது அதில் தோல்வி வந்துவிட்டால் அவர்களின் மீது உனக்கு சந்தேகம் வந்துவிடும். அதுவும் உன் மனதை காயப்படுத்திவிடும். ஒருவேளை நான் தோற்க வேண்டும் என்பதற்காகவே எனக்கு இப்படி ஒரு ஆலோசனையை கொடுத்தார்களோ, என் மீது அவர்களுக்கு அன்பு இல்லையோ, நான் வாழ்க்கையில் சறுக்கி விழ வேண்டும் என்று நினைத்தே இப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்று உன் மனதில் பல கேள்விகள் வந்துவிடும். இதுவே ஒருவேளை அவர்கள் சொன்ன ஆலோசனையால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி வந்தால் அவர்களின் மீது உனக்கு அளவு கடந்த அன்பு வரும். இதுதான் நீ எடுக்கின்ற முடிவுக்கும் மற்றவர்கள் எடுக்கின்ற முடிவிற்கும் வித்தியாசம். இதில் இன்னொன்றும் இருக்கிறது. உண்மையிலேயே நீ ஆலோசனை கேட்கும் நபர் உன் மீது அன்பு உள்ள நபராக இருந்தால் அது உனக்கு பிரச்சனை இல்லை. ஒருவேளை நீ நினைத்த மாதிரி அவர்கள் நீ வாழ்க்கையில் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்து உனக்கு ஒரு ஆலோசனை சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையே மாறிவிடும். அதனால் தான் சொல்கிறேன், எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்றாலும் அதனை நீயே எடுத்துக்கொள் கண்மணியே. அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது. இதைத்தான் உன்னுடைய அம்மா ஒவ்வொரு நாளும் சொல்லி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சற்று நிதானமாக யோசித்துப்பார். யோசித்து பார்த்தால் உன் வாழ்க்கையில் உன்னால் முடிவெடுக்க முடியும். யாரிடமும் எதற்காகவும் போய் நிற்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு கிடையவே கிடையாது. உனக்கென்று நான் துணை இருக்கிறேன். உனக்கென்று ஆலோசனையை கொடுக்க உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன். இதற்கு மேல் உனக்கு ஒன்றும் தேவையில்லை என்று உன் அம்மா நான் நினைக்கிறேன். கவலைப்படாதே, கஷ்டப்படாதே. வாழ்க்கையில் இதுவரை எடுத்த முடிவெல்லாம் தோல்வியிலேயே சந்தித்து விட்டதே என்று நினைக்க வேண்டாம். தோல்வி என்பது வெற்றியை அடைவதற்கான படிக்கட்டு தான். தோல்வியை கண்டு அஞ்சாதே, வெற்றியை கண்டு மகிழ்ச்சியாக இரு. ஆனால் வெற்றியை கண்டு எப்போதுமே பெருமையாக நினைத்து கொள்ளக்கூடாது. அதற்கு அடுத்தும் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்ய வேண்டும் என்றால் ஆணவம் இருக்கக்கூடாது. உன்னிடம் எப்பொழுதுமே பொறுமை இருக்க வேண்டும், நிதானம் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் இருக்க வேண்டும். இது இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம்